வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்னன்னா, நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டு திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, தமிழக மீடியாக்கள் எதுவுமே உச்சநீதிமன்றம் திமுக அரசாங்கத்திற்கு கொட்டு வச்சதை டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்படி சுப்ரீம் கோர்ட்ல என்ன தெரியுமா கேஸ் நடந்திருக்கு? 2015 ஒப்பந்த முறையில செவிலியர்கள் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. திமுக இருந்து ஆரம்பிச்சு எல்லா கட்சிகளும் இந்த ஒப்பந்த முறையில பணியமர்த்தப்பட்ட செவிலியர்களை பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டாங்க 2015. இப்போ வரைக்கும் அவங்க பணி நிரந்தரம் செய்யப்படலை. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னா அங்கே பணி நிரந்தரம் செய்யப்பட்ட செவிலியர்களும் வேலை பார்ப்பாங்க, ஒப்பந்த முறையில் பணியாற்றக்கூடிய செவிலியர்களும் வேலை பார்ப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான வேலை தான் பார்ப்பாங்க. ஆனால் சேலரியை பார்த்தீங்கன்னா இந்த பணி அமர்த்தப்பட்ட பணி நிரந்தரம் செய்யப்பட்ட செவிலியர்களுக்கு அவ்வளவு சம்பளம் இருக்கும். ஆனால் ஒப்பந்த முறையில் பணியமர்த்தப்பட்ட செவிலியர்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த முரண்பாடை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் 2015 10,000 செவிலியர்கள் ஒப்பந்த முறையில் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. அதில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாதி கூட பணி நிரந்தரம் செய்யப்படலை. சரி, சம ஊதியமாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணி ஹைகோர்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் போனாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, 3 மாசத்துக்குள்ள இந்த செவிலியர்களை பணி நிரந்தரம் பண்ணணும், இல்லைன்னா சம ஊதியமாவது வழங்கணும். அப்படி வழங்கலைன்னா அதாவது டிஃபமேஷன் கேஸ், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்படும் அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்லிட்டாங்க. இதனை எதிர்த்து, ஹைகோர்ட்டுடைய இந்த உத்தரவை எதிர்த்து, தீர்ப்பை எதிர்த்து தான் தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு மிக கடுமையாக டிஎன் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒப்பந்த செவிலியர்களின் உழைப்பை தமிழக அரசாங்கம் சுரண்டுவதாக உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒப்பந்த செவிலியர்களை நிரந்தரம் செய்யவும் மறுக்கிறீங்க, உரிய ஊதியம் கொடுக்கவும் மறுக்கிறீர்கள் அப்படின்னு காட்டமாக சுப்ரீம் கோர்ட்டு கொட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு விஷயம் எதுக்கு எடுத்தாலும் தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்ல என்ன வாதம் பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பணத்தை இன்னும் கொடுக்கல, அதனாலதான் ஊதியம் வழங்க முடியல அப்படின்னு தமிழக அரசாங்கம் அங்கே ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. உடனே டென்ஷன் ஆயிட்டாரு நீதிபதி. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, இலவசங்கள் கொடுக்க பணம் இருக்கு, ஆனா பணி செய்பவர்களுக்கு ஊதியம் தர பணம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காங்க. இது தமிழக அரசாங்கத்திற்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் சொல்றாங்க, நேற்று அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு முதல்வர் stalin அவர்கள்லாம் என்ன தெரியுமா உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க, தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்டு பாருங்க இப்படி அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.